Welcome to Mister Sulfikar YouTube channel. திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆர்.S.Bharathi அவர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக பேசிய ஒரு பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றியும் அவர்கள் கொண்டு வந்த அந்த அம்மா உணவக திட்டத்தை பற்றியும் அவர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் பேசுபொருளாகவும் மாறி இருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுசா நம்ம பார்க்க போறோம். R.S.பாரதி அப்படின்னு சொன்னாலே கட்சிக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. அவர் பேசினாலே பல இடங்கள்ல அது சர்ச்சையாக வெளி வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே கொரோனா காலகட்டத்தில் அவர் பேசின பேச்சுக்காக கைது செய்யப்பட்டார். அது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, சென்னையில திமுகவினுடைய அவர்களுடைய கட்சி பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல R.S.பாரதி பேசுறார்.
அதாவது அம்மா அம்மா உணவகத்தை நாங்கள் மூடிட்டோம். அம்மாவே போய் சேர்ந்துச்சு, அம்மாவே போய் சேர்ந்துருச்சு. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இட்லி தோசை மட்டும் சாப்பிட்டாங்க. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இட்லி தோசை சாப்பிட்டேன் எடப்பாடி. இன்னைக்கு நம்முடைய ஆட்சியில ஏதோ ஒரு நூத்தி ஐம்பது பேர் சாப்பிடுற காரணமான சாயந்தரமான சப்பாத்தி நம்ம யாருக்கு சாப்பிடுறோம்? பூரா அங்கிருந்து பீகார் உத்தரப்பிரதேசம் ரொட்டி சொன்னாங்க. அவன் பூரா இங்க வந்து நம்ம சார் வரி பணத்தை சாப்பிட்டு போறான்.
பேசும்போது என்ன பேசுறாருன்னா, இந்த Amma unavagam அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு திட்டம். அம்மா உணவக திட்டத்தின் மூலமாக வட இந்தியர்களிருந்து இங்க வந்து வேலை பார்க்கிறவன் தான் ராத்திரி சப்பாத்தியும் குருமாவும் சாப்பிடுறான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது இட்லி நூ சாப்பிட்டாங்கன்னு சொல்லி நூத்தி இருபது கோடி ரூபாய எடப்பாடி பழனிசாமி ஆட்டையை போட்டாரு. Amma unavagam நடத்துறதுக்கு அந்த அம்மா தான் போய் சேர்ந்துருச்சே, இனி எதுக்கு அம்மா உணவகம் இப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப கொச்சையான ஒரு விஷயமா பேசியிருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய பதவிக்கும் அவர்களுடைய சமூக அந்தஸ்துக்கும் கொஞ்சமும் ஒரு பொறுப்பு இல்லாத ஒரு பேச்சாக தான் இதை நாம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, Amma unavagam அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத சென்னையில இருக்கக்கூடிய சாதாரண கூலி தொழிலாளிகள், சென்னைக்கு முதல் முதலாக இடம்பெயர்ந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு வேலைகள் தே வேலை தேடி போறவன், ரொம்ப சொற்ப சம்பளங்கள் வாங்கக்கூடிய சாதாரண ஏழைகள், அவங்களுக்கெல்லாம் இந்த Amma unavagam அப்படிங்கிறது அந்த அளவுக்கு முக்கியமானது. பல பேர் பேட்டி கொடுக்கறத நானே பார்த்திருக்கிறேன். நான் பெருமையா திமுக அரசாங்கத்தை பத்தி பெருமையா நினைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, முன்னாடி இந்த திமுக இந்த அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனையுமே உடனடியாக மாத்துவாங்க. இப்போ ஒரு கலைஞர் காப்பீடு இருந்துச்சுன்னா அதை அப்படியே மாத்தி முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அப்படின்ட்டுருவாங்க. அவர்கள் கொண்டு வந்த அத்தனை நலத்திட்டங்களையுமே அப்படியே மாத்திடுவாங்க, அந்த திட்டத்தை வந்து தவிர்த்துருவாங்க. ஆனா திமுகவினுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு மூணு வருஷம் ஆகுது. சோ இன்றைக்கும் அந்த Amma unavagam அப்படிங்கிறத ஒண்ணு நடத்திட்டு வராங்களே, அதுவும் அம்மா அவர்களுடைய பேர்ல நடத்திட்டு வராங்களே அம்மா உணவகம்னு. அப்ப இது திமுகவினுடைய பெருந்தன்மையை காட்டுது, உதய ஸ்டாலினுடைய பெருந்தன்மையை காட்டுது அப்படின்னு சொல்லிதான் நேத்தைக்கு வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா இவர்களுக்குள்ளாடி இந்த அளவிற்கு ஒரு வன்மமான மனநிலை இருக்கும் அப்படிங்கிறது இப்பதான் நமக்கு புரியுது.
ஏன் அப்படின்னா ஆர்.S.Bharathi சொன்ன விஷயம், அந்த அம்மையார் தான் போய் சேர்ந்துருச்சே, இனி எதுக்கு Amma unavagam அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், அம்மையார் போய் சேர்ந்துருச்சுன்னா Amma unavagam வேண்டாம் அப்படிங்கிறது உங்களுடைய கொள்கை அப்படின்னா கலைஞர் தான் போய் சேர்ந்துட்டாரு, அப்புறம் எதுக்கு அவருக்கு நினைவு பேனா, நினைவு மண்டபம், நூற்றாண்டு விழா, நாணயம், அவர் தான் நூலகம் அவர் பேர்ல, அவர் பேர்ல ஆஸ்பத்திரி, பேர்ல பேருந்து நிலையம், அதான் கலைஞர் போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் எதுக்கு கலைஞருடைய பேர்ல அதெல்லாம் செய்றீங்க? என்ன தேவை இருக்குது? மக்களுடைய வரி பணத்துல இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கலைஞருடைய பேர் வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? கலைஞர் தான் போய் சேர்ந்துட்டாரு, அவருடைய பேர்ல இதெல்லாம் எதுக்கு எதுக்கு பண்றீங்க நீங்க? அப்போ நாம இது நாள் வரையிலும் அதை தப்பு சொல்லல. கலைஞர் அப்படிங்கிறவரு ஒரு முன்னாள் முதல்வராக இருந்திருக்கிறார். அவர் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆயிரம் குறைகள் இருக்கலாம், சில விஷயங்கள் நமக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் இந்த நாட் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பல முறை இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கிறார். பல நல்ல உயரிய அரிய திட்டங்களை கொண்டு வந்ததனுடைய அடிப்படையில கருணாநிதி அவர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு மரியாதை, அவர் இறந்துட்டார், உயிரோட இருந்தா அவரை நம்ம விமர்சனம் பண்ண போறோம். அவர் இறந்ததுக்கு பிறகு அவரை விமர்சனம் செய்வதை விட்டு விட்டு அவர் செஞ்ச நல்ல செயல்களை நம்ம எண்ணி பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இப்படி பேர்ல ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரதையோ, ஒரு நாணயத்தை கொண்டு வர்றதோ, அல்லது ஒரு நினைவு நூலகத்தை கொண்டு வரதையோ நம்ம தப்புன்னு சொல்லல. ஏன் அப்படின்னா அவர் அவர் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில. அதே மாதிரி தானே மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் அவர்களும் இந்த நாட்டு மக்களுக்கு எவ்வளவு நலத்திட்டம் உதவிகளை செஞ்சிருக்கிறாரு, எவ்வளவு நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காங்களே. கருத்து வேறுபாடுகள், அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கும். தாண்டி அவர் ஒரு முன்னாள் முதல்வர், இன்னைக்கு நம்ம கூட இல்ல, இறந்துட்டாங்க. தமிழக மக்களுக்கு அவர் செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் இருக்குது. அப்படின்னா அவர் பேர்ல அந்த ஒரு திட்டம் இருக்கிறதுனால என்ன குறைஞ்சிட போகுது? அப்ப அதை வந்து R.S.Bharathi அந்த அந்த அம்மா தான் போய் சேர்ந்துருச்சு. என்ன வார்த்தைகள் இது? யாருமே சாக மாட்டோமா? R.S.Bharathi சாக மாட்டாரா? போய் சேர மாட்டீங்களா R.S.Bharathi? ஆஹ் உதய மு க ஸ்டாலின் போய் சேர மாட்டாரா? ஏன் நான் போய் சேர மாட்டேனா? எல்லாருமே போய் சேர்றது தானே ஒரு நாள். அது அந்த வார்த்தைகள் எவ்வளவு மோசமான வார்த்தைகளாக இருக்குது. R.S.Bharathi இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்கிறார், தலித்துகளை பத்தி தப்பா பேசியிருக்கிறார். இன்னைக்கு தலித் சமுதாயத்திலிருந்து ஒருத்தர் நீதிபதியாக இருக்கிறார், பெரிய பொறுப்புக்கு வராங்கன்னா அது கலைஞர் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னார். திமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போறாங்கன்னா அதுக்கு மக்களாகிய நாங்க போட்ட பிச்சை, ஓட்ட பிச்சை அப்படின்னு யாரும் சொல்லி காட்டல. ஆனா அவர் சொல்லி காட்டினார். சோ இப்படி இவருடைய சர்ச்சை பேச்சுகள் தினம் தினம் கூடிக்கிட்டே போகுது. அதுலயும் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தியும் அவர்களுடைய அந்த அம்மா உணவகத்தை பத்தியும் பேசினது ரொம்ப வரம்பு மீறிய செயல். இதை யாருமே கண்டிக்கல. அதான் இங்க ஒரு பெரிய விஷயம். ஏதோ இது சர்ச்சையாச்சு நியூஸ்ல போனாங்களே தவிர முக்கியமான தலைவர்கள் யாருமே கண்டிக்கல. அது ரொம்ப ஒரு தவறான அரசியல் அணுகுமுறை அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அன்பு சகோதரர்களே, உண்மையிலேயே இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி.